எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜேஷ் பேசுகிறேன். நம்ம சேனலில் வீடியோ போட்டு பல மாதங்கள் ஆகிவிட்டது. அதனால் உங்கள் எல்லாருக்கும் நான் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்புறம் அதை விட முக்கியமான விஷயம், உங்கள் எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சேனல் வந்துட்டு இத்தனை மாதம் நம்ம வீடியோ போடலைனாலும் இதை உயிர்ப்புடன் வச்சுக்கிறது யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா சகோதர சகோதரிகளாகிய நீங்கள் தான். அதுக்காக உங்களுக்கு ரொம்பவே நன்றி. அதுதான் நம்ம இன்னைக்கு வந்துட்டு என்ன டாபிக் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கொஸ்டின்ஸ் நம்ம கமெண்ட்ஸில் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு விரிவாலாம் சொல்லவே முடியாது. அது அதுக்காக தான் ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் பதில் வீடியோ மூலயமா சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். வாங்க, ரொம்ப வளவலன்னு பேசாமல் டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ராமஜெயம் ஜீரோ ஃபோர் செவன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ராயல் ஷைன் ஆர் மேட்டு, அதாவது ராயல் ஷைன் இல்லைன்னா royal matte, which one is best அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்துட்டு அவங்களுக்கு கமெண்ட்ல வந்துட்டு பதில் வந்துட்டு எதுனாலும் ரெண்டுமே நல்லா இருக்கும், ஆனால் எந்த இடத்துல அடிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து மாறுங்க அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்டாக அவங்களுக்கு சொல்லிட்டேன். அது தெளிவான ஒரு விளக்கமே கொடுத்துட்றேன். என்னன்னா, நீங்கள் இப்போ ராயல் வந்து ஷைன் இல்லை மேட்டு எதை போகிறீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் ஷைன் போகும்போது இருக்கிற மைனஸ் மட்டும் சொல்கிறேன். என்னன்னா, நம்ம பட்டி பார்த்து ஒரு புது பில்டிங்கோ இல்லை பழைய பில்டிங் சம்திங் பட்டி பார்த்துருப்பீங்க உங்கள் வாளுக்கு. ஏன்னா பட்டி பார்த்த வாளுக்கு தான் நான் ராயல்லாம் சஜஸ்ட் பண்ணுவேன். அதுலேயும் முக்கியமாக ஷைன் வந்துட்டு பட்டி பார்த்த வாலில் அண்டுலேஷன்ஸ் இருக்கக்கூடாது. அண்டுலேஷன்ஸ் அப்படின்னா மேடு பள்ளமாக இப்படி வாலை வந்துட்டு நீங்கள் இப்படி சைடில் பார்க்குறீங்க அப்படின்னா வாலில் வந்துட்டு அந்த மேடு பள்ளமாக அண்டுலேஷன்ஸ் வந்து தெரியக்கூடாது. அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, பட்டி பார்க்கும்போது நம்ம அந்த லைட் செக் பண்ணிட்டு தேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது நான் உங்களுக்கு விலாவரியாக ஒரு வீடியோ நான் தனியாக போடுறேன் என்னங்கிறது. அந்த மாதிரி நீங்கள் லைட் போடும்போது பார்த்தீங்கன்னா சில வால்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மேடு பள்ளமாக ஒரு ஏறி இறங்கி இருக்கும். அந்த மாதிரி வாலெல்லாம் கொண்டு போய் நீங்கள் ராயல் ஷைனை கொண்டு போய் அடிச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அது பல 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 பலன் இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கிற அண்டுலேஷன்ஸ் எல்லாம் இன்னும் அழகாக தூக்கி காமிக்கும். அப்போ உங்கள் வால் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டுரும். அதோட பெஸ்ட் என்னன்னா, அந்த மாதிரி சுவருக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு மேட் ஃபினிஷிங் போயிருங்க, ராயல் மேட்டு. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பர்ஃபார்மன்ஸ் தான். ராயல் மேட்டும் சரி ஷைனும் சரி ஒரே பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுக்க போகுது. ஆனால் அதில் லுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷைன் வேணுமா மேட் வேணுமான்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஐடியாவை சொல்கிறேன். ஷைன் அடிக்கிறவங்க வால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே பக்கவாக இருக்கணும். அந்த மாதிரி அண்டுலேஷன்ஸ் இல்லாத வாலுக்கு நீங்கள் ஷைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக போங்க. அண்டுலேஷன்ஸு மேடு பள்ளமாக இருக்குது சரியில்லை அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் மேட்டு போனீங்கன்னா உங்கள் வால் பார்க்க அழகாக இருக்குன்றது என்னுடைய ஒப்பீனியன், அவ்வளோதான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட் சுஜித் சனி அப்படிங்கிறவரு கேட்டிருக்காருங்க. அந்த ஐடியில இருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, என் வீடு கட்டி இருபது வருஷம் ஆகிறது, ஒரு முறை கூட paint அடிக்கவில்லை, ஒயிட் வாஷ் மட்டுமே செய்தது. நான் படிப்படியாக அல்லது மெதுவாக செல்ஃப் painting செய்ய திட்டமிட்டுள்ளேன். நான் இரண்டு கோட் பிரைமர் மற்றும் இரண்டு கோட் அப்கோ லைட் அல்லது ராயல் மேட் பயன்படுத்தலாமா? வாட்டர் மிக்ஸ் பண்ணாம அடிச்சா அட்வான்டேஜ் இருக்கா? இருபது வருஷம் ஆயிருக்கு இந்த வீடு வந்துட்டு கட்டி, ஆனா ஒரு வாட்டி கூட அவர் paint பண்ணலன்னு சொல்றாரு. அதோட கண்டிஷன் எப்படி இருக்குன்றது நமக்கு சுத்தமா தெரியாது. எப்பவுமே நான் ஒரு painting க்கு என்னை கூப்பிட்றவங்க கிட்ட கூட கிளைண்ட்டுங்க கிட்ட நான் முதல்ல வீடை வந்து பார்த்துட்றேங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்கிறேன் தான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா வீடோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னே தெரியாது. நிறைய பேர் வீடுகளில் ரொம்ப வருஷம் வந்துட்டு paint அடிக்காமல் இருக்கிறவங்கலாம் நிறைய அங்கங்கே ஓதம் அடிச்சிருக்கோம். ஓதம்னா இந்த டேம்ப்னஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அங்கங்கே நீர் கசிவு வாலில் ஏற்பட்டிருக்கும், சீலிங்கில் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் நம்ம தெரியாது, அவங்களுக்கு அதை சொல்லவும் தெரியாது சில டைமில் வீட்டு ஓனருங்களுக்கு, வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கு. அப்போ என்ன ஆகுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் சொல்றது நம்ம இங்கே இருந்தே வந்துட்டு இதெல்லாம் பண்ணிக்கலாம் இதெல்லாம் பண்ணிக்கலாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும் வீடு. ஸோ அந்த மாதிரி நான் பண்ணவே மாட்டேன் அந்த தப்பை. நேரில் போய் பார்த்து அதுக்கப்புறம் தான் நான் சஜஷன் சொல்லுவேன். இவர் கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இவர் செல்ஃபாக வந்துட்டு paint அடிக்கலாம், அவரே paint அடிச்சுக்கலான்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நல்ல விஷயங்க. நான் இதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்களே உங்கள் வீட்டுக்கு paint அடிச்சுக்கிறது எப்படி அப்படிங்கிறத படிப்படியாக என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் சொல்லியிருக்கேன். அது ஒரு காமனான வீடுகளுக்கு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். ஏன்னா ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு ரகத்தில் இருக்கும், பட்டி வச்சிருக்கும், பட்டி வைக்காம இருக்கும், சுண்ணாம்பு அடிச்ச வீடாக இருக்கும். சிலது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய ஓதம் இருக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே உங்கள் வீட்டுக்கு paint பண்ணும்போது சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் பண்ண முடியாது. என்னென்னா டெக்னிக்கலாக உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நாங்கள் இதுலேயே இருக்கிறதுனால, எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நாங்கள் அதுக்கான ஐடியாவை சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஓகே, இல்லைன்னு சொல்லல. அப்படி இல்லை உங்களால் முடியலை, உங்களுக்கு அது தெரியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் யார்கிட்ட சஜஷன் இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு நீங்களா செல்ஃபாக paint பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது தப்பாக போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் செலவு பண்ணுற பைசா வந்து பார்த்தீங்கன்னா painting க்கு பெரிய ஒரு அமௌண்ட்டு, அதில் நீங்களே வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் உழைப்பையும் சேர்த்து நீங்கள் அதில் செலவு பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது எதுவுமே வீணாகக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் யார்கிட்டயாச்சும் நல்ல ஒரு அறிவுரையை கேட்டுக்கோங்க. அப்படி கேட்டுட்டு உங்கள் வீட்டுக்கு நீங்களே paint பண்ணுங்க, தப்பு இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல painting கான்ட்ராக்டரை கூப்பிட்டு அவங்கள வச்சு paint பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்புறம் அதாவது ரெண்டு கோட்டு ப்ரைமரு, ரெண்டு கோட்டு அப்கோ லைட்டு, அப்படி இல்லை அப்படின்னா ராயல் அடிக்கலான்னு இருக்கேன் கேட்டிருக்காரு. என்னன்னா பட்டி வச்ச சுவரா இருந்தால் ராயல் போங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அது என்ன கண்டிஷன்ல இருக்குது அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு பண்ணணும் ஒன்று. அதுவும் இல்லாமல் அங்கே ரெண்டு கோட்டு ப்ரைமருக்கான வேலையே இல்லை. என்னன்னா ஒரு கோட் ப்ரைமர் அடித்தாலே போதும்.
நீங்கள் ஏதாச்சும் பேட்ச் பட்டி ஏதாச்சும் டேமேஜ் ஆன இடத்துலலாம் பேட்ச் பட்டிலாம் வச்சு தேய்ச்சி, அதாவது பட்டி வச்ச சோவராக இருந்தாலும் இல்லைனாலும் கிராக்கோ இல்லை டேமேஜோ ஆயிருந்தா அங்கெல்லாம் பேட்ச் பட்டிலாம் வச்சு தேய்ச்சி லெவல் வந்துட்டு வாலோட லெவலுக்கு கரெக்டாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரைமரை வந்துட்டு ஃபுல்லாக ஒரு கோட் அடிக்கலாம். அடிச்சுட்டு, அதாவது இருபது வருஷம் நீங்கள் பெயிண்டே பண்ணலங்கிறதுனால சொல்கிறேன், ஃபுல்லாக ப்ரைமர் அடிக்கணும் அப்படின்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி paint பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாலாம் ப்ரைமர் அடிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் அந்த பேட்ச் பட்டி வச்ச இடத்துல டேமேஜ் ஆன இடத்துல மட்டும் நீங்கள் ப்ரைமர் டச் பண்ணாலே போதும். அதுக்கு நீங்கள் அவ்வளோ செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதை விட முக்கியமாக நீங்கள் ஒரு கோட் ப்ரைமர் அடித்தா போதும், ரெண்டு கோட் கண்டிப்பாக நீங்கள் எமல்ஷன் அடிக்கணும். அது அப்கோ லைட்டாக இருந்தாலும் சரி, ராயலில் நீங்கள் போய் அடிக்கிறதுனாலும் சரி. ஆனால் நீங்கள் அடிக்க போகிற கலருன்னு ஒன்று இருக்குது. டார்க் கலர்ஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் ரெண்டு கோட்டில் கவர் ஆகவே ஆகாது. சில கலர்ஸ்லாம் லைட்டாக இருந்தாலும் சில லைட் கலர்ஸே கவர் ஆகாத கலர்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு கோட்டும் அப்ளை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் பட்டி வச்ச சோறுனா மட்டும் நீங்கள் ராயல் போங்க. பட்டி வைக்கலை அப்படின்னா நீங்கள் அப்கோ லைட் போகலாம் தாராளமாக. அதே மாதிரி எக்கனாமிக்கலாக கொஞ்சம் ஆவரேஜாகவும் இருக்கணும் அப்படின்னா பட்டி வச்ச சோறாக இருந்தாலும் எனக்கு ராயல் ரேஞ்சுக்கு இப்போ வேண்டாங்க, எனக்கு பைசா அவ்வளோ இல்லை அப்படின்னா நீங்கள் ஆவரேஜ் ரேஞ்ச் அப்கோ லைட்டும் போகலாம். அதுவும் உண்மையிலே தரமான ஒரு எமல்ஷன் தான். ஆனால் நான் ஏஷியனுக்காக மட்டுமே பேசுகிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க. ஏஷியனுக்குன்னு கேட்டதுனால தான் நான் ஏஷியனோட பிராண்டை மென்ஷன் பண்ணி கேட்டதுனால தான் இதை நான் சொல்கிறேன். அதை விட நிறைய பிராண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ பிர்லாவில் கொண்டு வந்திருக்காங்க. பிர்லாவில் வேற லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அதோடைய பெனிஃபிட்ஸை ரொம்பவே நல்லா இருக்கு. அதாவது கான்ட்ராக்டர்ஸ்க்கு பெனிஃபிட்ஸே சொல்லலை, கன்சியூம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, வாங்கி யூஸ் பண்ணுற வீட்டு ஓனர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பிர்லா ஓப்பஸ், அதாவது பிர்லா கம்பெனியோட ஓப்பஸ், பிர்லா ஓப்பஸ் அப்படின்ட்டு paint இறக்கியிருக்காங்க. அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, உண்மையில் நல்லா இருக்கு. இதுவும் பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை, சத்தியமா. இது நான் நான் அடிச்சிருக்கேன், அது நல்லா இருக்கு, அதை நான் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ அது எப்படி இருக்கு என்னங்கிறத நான் வந்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோலையும் நான் கொண்டு வந்துடுறேன். வீடியோ எல்லாமே மேக் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கான வாய்ஸ் ஓவர் முடிஞ்சுன்னா அதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துறேன். சரி, அடுத்த கொஸ்டினையும் படிச்சிடலாம். தி கேஸ்னோவைன் அப்படிங்கிற ஐடியிலிருந்து கேட்டிருக்காங்க, அவுட்டர் வாலில் புட்டி பார்க்கறது பெஸ்ட் ஆப்ஷனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்ததா அவங்களே என்ன கேட்டிருக்காங்க, அவுட்டர் வாலில் புட்டி பார்த்தா கிராக் அதிகமாக வரும்னு சொல்றாங்க, புட்டி பார்க்காமலேயே அந்த லக்ஸுரி லுக் எப்படி கொண்டு வர்றது, ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவுட்டர் வாலில் இப்போ புட்டி பார்க்கறது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு லுக்குக்காக புட்டி பார்க்கறதுனாவே அது வந்துட்டு உங்களுக்கு கிராக் எல்லாம் மறைச்சிரும், எல்லா கிராக்கையும் வரவிடாமல் பண்ணிடும் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு தப்புங்க. என்ன காரணம்னா, நம்ம புட்டி வந்துட்டு நம்மளுடைய வால் ரஃப்பாக இருக்கும் தெரியுங்களா, அந்த ரஃப்பாக இருக்கிற வாலை நம்ம சர்ஃபேஸை நைஸாக அழகாக பண்ணி கொடுக்கறது தான் இந்த பட்டியோட வேலை, மொதல் வேலை. ரெண்டாவது, அது வாட்டர் ப்ரூஃபிங்காக செயல்படுமா அப்படின்னா அது அதாவது அந்த ஓரம் அடிக்கிறது அந்த டேம்ப்னஸ்னுடைய அளவை பொறுத்து இது தாங்கும், அவ்வளோதான். அது ரொம்ப அடிச்சுது அப்படின்னா சிமெண்ட்டே பிடிங்கிட்டு வருது, பட்டி ஏமாத்துறோம். அதனால அதை அதை நீங்கள் எதுவும் பண்ணிக்க வேண்டாம். என்ன காரணம், பட்டியோட தன்மை என்ன அப்படின்னா உங்களுக்கு வாலுடைய சர்ஃபேஸை நைஸாக அழகாக ஸ்மூத் ஆக்கி கொடுக்கும். அதான் அதோடைய மெயின் வேலையே, சரிங்களா? அதனால் நீங்கள் பட்டி பார்க்குறதுன்றது லுக்குக்காக மெயின் ரீசன். அதுக்கப்புறம் கிராக்கெல்லாம் இது மறைச்சிருமா அப்படின்னா ஒரு மைனர் கிராக்கு, ஏர் கிராக்லாம் இருக்கு இல்லைங்களா, மைனர் ஏர் கிராக்கு அதையெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மறைச்சி கொடுத்துருங்க. மற்றபடி இந்த பெருசாக வர கிராக்ஸ், இந்த மூணு எம்எம் நாலு எம்எம்லாம் கிராக்லாம் வாலே வெடிக்கும்போது புட்டியெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வெடிச்சிட்டு தான் நிற்கும். ஆனால் நீங்கள் பட்டி பார்க்கறதுனால இந்த சின்ன சின்ன மைனர் கிராக்கெல்லாம் வந்து மறைஞ்சிருங்க. இல்லை பட்டி பார்க்காமே நான் அந்த லுக்கை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு வேற ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் சிம்பிள் ஐடியா, கொஞ்சம் ரிச்சான எமல்ஷனை அப்ளை பண்ணிங்கனாவே போதும். அதில் வந்து ஒரு சின்ன டெஃப்லான் இருக்கும், ஒரு லேமினேஷன் டைப்பில் இருக்கும். எப்படின்னா இப்போ நிறைய பிராண்ட்ஸில் கொண்டு வந்துட்டாங்க. ஏஷியனில் தான் அதிகமாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறதுனால அதனுடைய அந்த பிராண்ட் ப்ராடக்டை நான் நேம் சொல்கிறேன். இப்போது ஏஷியனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்பெக்ஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு அந்த சின்னதாக ஷைன் இருக்கும். அப்பெக்ஸு, அல்டிமா, அல்டிமா ப்ரொடெக்கு இதெல்லாம் இருக்குங்க. இதில் நீங்கள் ரொம்ப ஷைன் வேணும், ரிச்சாக இருக்கணும், ரிச்சான ஷீன் இருக்கணும் அப்படின்னா அது நீங்கள் அல்டிமாவில் போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஷைன் கிடைக்கும். அல்டிமா ப்ரொடெக்ட் அதை அதுக்கும் மேலே இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு. ஆனால் அது வந்து உங்களுக்கு ஆவரேஜான ஷைன் தான் கொடுக்கும். ஆனால் அல்டிமா தான் உங்களுக்கு அல்டிமேட் லெவலில் ஷைன் இருக்கும். ஸோ அதை ஷைனிங் வேணுங்கிறவங்க அதை வேணால் வாங்கி அப்ளை பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஆவரேஜ் ப்ரைஸில் ஒரு ஷைனிங்கான ஒரு ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க அபெக்ஸ் ரேஞ்சு வாங்கி அடிங்க. இதுக்கு ஈக்குவலான ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டியூலக்ஸில், ஏஎஸ் பிர்லாவில் இருக்குது, நிப்பானில் இருக்குது, ஜேஎஸ்டபிள்யூ இருக்குது, நிறைய பிராண்டில் கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அப்போது நீங்கள் இந்த ரேஞ்சில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் பட்டி பார்க்காமே வந்துட்டு உங்கள் வாழை நீங்கள் கொஞ்சம் பார்க்க லுக்காகவும் ரிச்சாகவும் காட்டுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பட்டி பார்த்தா கிராக்லாம் வந்துருங்கிறதெல்லாம் சும்மா ஒரு பொய் தாங்க. நீங்கள் நல்ல பட்டி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நல்ல பிராண்டை வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பட்டி பார்க்குறீங்கன்னா அது ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு எனக்கு எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே நம்பர் ஒன் பட்டி பிராண்டு எதுன்னு கேட்டால் என்னை கேட்டால் ஒரு சிலதெல்லாம் இருக்குங்க. பிர்லா சொல்லலாம், ஜேகே, இந்த மாதிரி இந்த ரெண்டு தான் நான் என் என்னுடைய சஜஷன் நான் சொல்கிறேன். நான் பயன்படுத்தின வரைக்கும் பிர்லா தாங்க பெஸ்ட்டு ஆப்ஷன். குவாலிட்டியான ஒரு நீட்டான ஒரு பட்டி வேணும் அப்படின்னா பிர்லா தான். ஸோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் நல்ல குவாலிட்டியான ஒரு பட்டி வேணும் அப்படின்னா பிர்லா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ இப்போதைக்கு ஒரு மூணு கொஸ்டின்ஸுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இதுவே நிறைய பேர்த்துல அதோடய சேர்த்து நிறைய விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இது நான் சொல்லியிருக்கிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது உங்களுக்கு கரெக்டாக வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோவுக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட முக்கியமான விஷயம், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
நான் ரொம்ப வருஷமாக அந்த சேனலை நடத்திட்டு இருக்கேன். எனக்கு வந்துட்டு நீங்கள் கொடுக்குற ஒரு உத்வேகம் என்ன அப்படின்னா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தான், லைக் பண்ணுறது மட்டும்தான். தயவு செஞ்சு அதை பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.